கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, தலைமை தாங்குகின்ற நமது கட்சியுடைய உயர்பீட உறுப்பினர், அதே போல இந்த மண்ணுடைய மைந்தன், ஒரு நேர்மையான மனிதர் சகோதரர் ஏ ஆர் எம் தாரிக் அவர்களே, இந்த பிரதேச அமைப்பாளர் சுரங்க ரத்நாயக் அவர்களே, அதே போல எதிர்க்கட்சி தலைவரும் இன்ஷா அல்லாஹ் இருபத்தோராம் தேதி உங்களை போன்றவர்களுடைய அதிகபட்ச வாக்குகளால் ஜனாதிபதியாக வர இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்களே, சந்திராணி பண்டார் அவர்களே, ரோஹண பண்டார் அவர்களே, அனுர புத்திக அமைப்பாளர் அவர்களே, திஸ்ஸ கரலியத்த முன்னாள் அமைச்சர் அவர்களே, நாசிம் அவர்களே, ஃபாசிர் அவர்களே, அரூஸ், நலீம், வசந்த பண்டார, முசாதிக், மனாசிர், உஸ்மான், ஃபலீல், ஜெயதிலக, விஜித சம்பத், மின்ஹாஜ் உட்பட எங்களுடைய கட்சியுடைய මන්ත්‍රීතුමාගෙන් අවසරයි. அதே போல எங்களுடைய ஃபுர்கான் கெக்கிராவ, அதே போல ரோஷான் புகாரி, இந்திக பண்டார, இஸ்மாயில் ஜிஎஸ், முத்தலீஃப், எங்களுடைய ஆசிக் මන්ත්‍රීතුමා, ஃபௌசான் මන්ත්‍රීතුමා, அலிகான் මන්ත්‍රීතුමා, தௌஃபீக், முஜாஹித், முஃபாரிஸ், அதே போல மௌசுக் காஜார் உட்பட இன்னும் வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த வேளையில் பல கிராமங்களிலிருந்து நீங்கள் இந்த சஜித் பிரேமதாசா அவர்களுடைய இந்த அவரை வெற்றி பெறச் செய்கின்ற கூட்டத்துக்காக வருகை தந்தமைக்காக முதலிலே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு தெரியும், இன்று இந்த தேர்தல் என்பது நமது நாட்டை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியம் வாய்ந்த தேர்தலாக இருக்கிறது. இந்த தேர்தலிலே முஸ்லிம் சமூகம், தமிழ் சமூகம், மலையக தமிழ் சமூகம் என்ன முடிவை நாங்கள் எடுக்கப் போகிறோம்? இந்த நாட்டிலே நிம்மதியாக சிங்களவர்களோடு நாம் சேர்ந்து சந்தோஷமாக வாழப்போகிறோமா? விழுந்து கிடக்கின்ற அதல பாதாளத்துக்கு போயிருக்கின்ற பொருளாதாரத்தை மீட்டெடுக்க போகிறோமா? ஒரு நேரம் மூன்று நேரம் சாப்பிட வேண்டிய குடும்பங்கள் ரெண்டு நேரமாக, சில குடும்பங்கள் ஒரு நேரமாக பசியோடு பஞ்சத்தோடு கஷ்டத்தோடு இந்த நாட்டிலே வாழுகின்ற இந்த நிலை மாற வேண்டுமா? அதே போல நமது இளம் சமுதாயம் நாளை எதிர்கால பிள்ளைகள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டுமா என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல்.
இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி விட்டார்கள், அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். கோட்டாபே ராஜபக்ச என்கின்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் இந்த நாட்டுக்கு வந்து செய்த அநியாயங்களை நான் சொல்ல வேண்டியதில்லை. என்னை போல பலரை அநியாயமாக சிறையிலே அடைத்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அதே போல எங்களுடைய மையத்துக்களை கூட, அதாவது கொரோனாவினால் மரணித்த மையத்துக்களை கூட எங்களுடைய மார்க்கப்படி அடக்கம் செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்கவில்லை. உலகத்திலே இருக்கின்ற எல்லா நாடுகளும் மரணித்தவர்களை குடும்பம் விரும்பினால் அடக்கலாம் அல்லது எரிக்கலாம், அது குடும்பத்தின் முடிவு என்று டபிள்யூ எச் ஓ நிறுவனம் சொல்லியும், வேர்ல்ட் சுகாதார அதாவது உலக சுகாதார நிறுவனம் சொல்லியும், இந்த நாட்டிலே மட்டும் மிக மோசமாக ஒரு கொடுங்கோலனாக அந்த ஆட்சியாளராக இருந்த கோட்டாபே ராஜபக்ச அவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்தார். அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, நூத்தி நாற்பத்தி நாலு எம்பிமார் தான் கோட்டாபேக்கு இந்த நாட்டு மக்கள் கொடுத்தார்கள். அந்த கோட்டாபே நூத்தி நாற்பத்தி நாலை வைத்துக் கொண்டு தனக்கு இருக்கின்ற அதிகாரம் போதாது, இன்னும் தனது அதிகாரத்தை கூட்ட வேண்டும், நான் நினைத்ததையெல்லாம் செய்ய வேண்டும், மையத்துக்களை எரித்தால் என்ன, இன்னொரு அநியாயம் செய்தால் என்ன, விரும்பி அவர்களை சிறையில் அடைத்தால் என்ன, என்னை யாரும் கேட்கக்கூடாது, எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று ஆறு எம்பிமாரை தேடினார். ஆறு எம்பிமாரை தேடினார். ஏன்? நூத்தி நாற்பத்தி நாலை நூத்தி ஐம்பதாக ஆக்கினால்தான் தனக்கு தேவையான சட்டங்களை மாற்ற முடியும். இந்த நாட்டு மக்கள் அவ்வாறு பொய் சொல்லியும் இனவாதம் பேசியும் மதவாதம் பேசியும் பொய்யான வாக்குறுதி சொல்லியும் ஈஸ்டர் தாக்குதலை பயன்படுத்தி இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி வாக்கு கேட்ட பொழுதும் நூத்தி நாற்பத்தி நாலு பேரை தான் கோட்டாபே ராஜபக்சவுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த ஆறு பேர் தேவைப்பட்ட பொழுது ஆறு அல்ல, நாங்கள் ஏழு பேர் வருகிறோம் என்று எமது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஊரை சேர்ந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் கோட்டாபேக்கு கைதூக்கி அந்த அநியாயத்தை செய்ததை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அவ்வாறான ஒரு மோசமான செயல் என்பது இந்த நாட்டின் வரலாற்றிலே மன்னிக்க முடியாத குற்றங்களில் ஒன்றாகும். இந்த நாட்டு வரலாறு எழுதப்படுகின்ற பொழுது ஆயிரம் வருஷங்கள் முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டிலே வாழ்ந்திருக்கிறது. இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகம் ஒருபோதும் நாட்டை பிரிக்குமாறு கோரவில்லை. ஜேவிபி போன்றவர்கள், சிங்கள இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி இந்த நாட்டிலே அநியாயம் செய்தார்கள். பஸ்களை எரித்தார்கள், வீடுகளை எரித்தார்கள், கொலை செய்தார்கள். அவ்வாறு செய்த பொழுதும் முஸ்லிம் இளைஞர்கள் அந்த ஆயுததாரிகளோடு, சிங்கள சகோதர ஆயுததாரிகளோடு சேர்ந்து போராடவில்லை. அதே போலதான் வடகிழக்கிலே வாழுகின்ற முஸ்லிம் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒன்றாக வாழ்ந்த பொழுதும் அங்கு பல ஆயுத குழுக்கள் உருவாகிய பொழுது அந்த குழுக்களிலும் முஸ்லிம் இளைஞர்கள் போய் சேர்ந்து இந்த விஷயங்களிலே சம்பந்தப்படவில்லை. எல்லா காலத்திலும் அது மன்னராட்சியாக இருந்தால் என்ன, அதன் பின்னர் நடந்த பிரிட்டிஷ் ஆட்சி வரை இருந்த ஆட்சியாளர்கள் நாட்டுப்பற்றோடு இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்ந்திருக்கிறது. இந்த முஸ்லிம் சமூகம் நாட்டுக்கு விரோதமான எந்த வேலையும் செய்த வரலாறு கிடையாது. அவ்வாறு வாழ்ந்த சமூகம் மத்தியிலே அநியாயமாக எங்களால் மன்னிக்க முடியாத குற்றமான மையத்தை எரித்த ஒரு கொடுங்கோலன், அதாவது ஆட்சியாளராக இந்த நாட்டுக்கு வந்து சென்றால் என்றால் அது இந்த கோட்டாபே ராஜபக்ச மட்டும் என்ற வரலாறு இன்றல்ல, இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு எழுதப்பட்ட வரலாறாக மாறி இருக்கின்றது. எனவே அந்த கொடியவனுக்கு மையத்தை எரிக்கின்ற பொழுது யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தார்களோ அவர்கள் இந்த சமூகத்தால் எதிர்கால தேர்தலிலே நிராகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாங்கள் தாரிக் ஹாஜியாரோடு சேர்ந்து இங்கிருக்கின்ற எஸ்ஜேபி, எஸ்எல்எம்சி, ஏசிஎம்சி, அதாவது எல்லா முஸ்லிம் மெம்பர்மாரை வேட்பாளர்களை அழைத்து நாங்கள் அண்மையிலே தாரிக் ஹாஜியார் தலைமையிலே சிடிசி ஹாலிலே கூட்டம் கூடினோம். அவர்கள் சொன்னார்கள், நாம் சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியிலே இந்த முஸ்லிம் சமூகம் பின்னால் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன் நாங்கள் உருவாக்கிய எம்பி, நமது மக்களுடைய தியாகத்தால் வந்த எம்பி, நமது கட்சியின் கட்சிக்கு கிடைத்த கோட்டா, அந்த கோட்டா அதே போல எமது கட்சிக்காரர்கள் மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற எஸ்ஜேபி காரர்கள், அதே போல சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றுபட்டு வாக்களித்து ஒரு இஸ்லாமியனை இந்த மாவட்டத்திலே முதலாவது இடத்துக்கு கொடுத்து இந்த சமூகத்திற்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்த இந்த மாவட்ட மக்களுக்கு நாங்கள் ஒருபோதும் துரோகம் செய்யக்கூடாது. எனவே இந்த மாவட்ட மக்கள் சார்பிலே முஸ்லிம் சமூகம் ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை சொல்வதற்காக இவ்வாறான ஒரு கூட்டத்தை அதுவும் இந்த நாச்சாதீவிலே ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோருடைய ஒற்றுமையோடு முழு முஸ்லிம் கிராமங்கள் இருந்து உங்களை அழைத்தோம். நான் கேள்வி நான் கேள்விப்பட்டேன், எம்பி வந்து சொன்னாராம், பேர் சொல்ல உங்களுக்கு தெரியும் தானே, எல்லா இடத்திலையும் வந்து சொன்னாராம், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம், இந்த கூட்டத்தை பகிஷ்கரியுங்கள் என்று ஊர் ஊராக போய் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். ஒரு பள்ளிவாசலிலே இருக்கின்ற ஒருவர் சொன்னார், ஒரு பள்ளிவாசலில் இருக்கின்ற ஒருவர் சொன்னார், சார் இந்த காட்டகஸ்திலே அங்க இங்க எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், ஏன் தந்த இருபது லட்சம் பள்ளிக்கு தந்த காசு நிப்பாட்டப்பட்டுவிடும், நீங்கள் இந்த கூட்டத்துக்கு பஸ் வந்தால் அவர்களை மக்கள் பஸ்ஸை எம்டியாக திருப்பி அனுப்புங்கள் என்று சொல்லிக் கொண்டு தெரிகிறார்கள் என்று சொன்னார். எனக்கு தெரியும், நமது மக்கள் அஞ்சு பத்துக்கு சோரம் போகின்ற சமூகம் அல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், ஆயிரம் வருடம் வரலாறு உள்ள ஒரு சமூகம், நாட்டு பற்றோடு வாழ்ந்த ஒரு சமூகம். நாட்டுடைய அழிவுக்கு, அது இந்த நாட்டிலே உள்ள மனித உயிர் அழிவுக்கோ அல்லது சொத்து அழிவுக்கோ நாட்டை நாசமாக்குகின்ற எந்த விஷயத்திலும் முஸ்லிம் சமூகம் தலைமை தாங்கி அல்லது முஸ்லிம் சமூக தலைமைகளுடைய அங்கீகாரத்தோடு முஸ்லிம் சமூகம் செய்த வரலாறு கிடையாது. எனவே இந்த சமூகம் நாம் தருகின்ற இருபது லட்சத்துக்காக, ஐம்பது லட்சத்துக்காக அல்லது போடுகின்ற பாதைக்காக அல்லது செய்கின்ற சின்ன சின்ன உதவிக்காக நமது வாக்குகளை ஏமாந்து நாம் சோரம் போய் கூட சோரம் போய்விட கூடாது என்ப செய்தியை சொல்லுவதற்காகத்தான் உங்களை இந்த மண்ணுக்கு நாங்கள் அழைத்திருக்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, பள்ளி தலைவர்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, உங்களிடத்திலே வேண்டிக் கொள்வதெல்லாம் நீங்கள் யாரும் உங்களுடைய வாக்களை சீரழித்து விடாதீர்கள். இஷாக் ரஹ்மான் என்கின்ற ஒருவர் பாராளும் பாராளுமன்றத்துக்கு வேட்பாளராக போடப்பட்டது எங்களுடைய கட்சி சார்பாக. ஆனால் கடந்த காலங்களிலே என் மீது பொய்யான அபாண்டங்கள் சுமத்தப்பட்ட வரலாறு உங்களுக்கு தெரியும். இன்று நளின், மதவாச்சியில் இருக்கின்ற நளின் என்கின்ற மாகாண சபை உறுப்பினர், முன்னாள் உறுப்பினர் சொன்னார், அவர் அவரிடம் போய் சொன்னாராம், நான் ஏசிஎம்சிக்காரன் என்று சிங்கள மக்கள் மத்தியிலே சொல்லிவிடாதீர்கள். அதே போல அருகில் இருந்த ஒரு முஸ்லிம் ஒரு ஆள் சொன்னார், முஸ்லிம் மக்களிடத்திலே ஏசிஎம்சி சொன்னால் பரவாயில்லை, சிங்கள மக்களுக்கு தெரியாமல் இருந்தால் தான் வாக்களிப்பார்கள் என்று. இவ்வாறு ஒவ்வொரு கட்டத்துக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வாக்கு தேடி ஏதோ உங்களுடைய துவாக்களும் உங்களுடைய ஒற்றுமையால் ரெண்டு முறை பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். ஆனால் இந்த மக்களிடத்திலே கேட்டு இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருந்தால் நியாயம். நமது கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவா அல்லது வேறு யாருக்கும் ஆதரவா என்பதை மாவட்டம் மாவட்டமாக போய் மக்களுடைய ஆதரவாவுடைய கருத்துக்களை உள்வாங்கித்தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம். எனவே இஷாக் ரஹ்மான் அவர்கள் செய்தது தவறு. அந்த தவறை அவர் கோட்டாபே ராஜபக்ச என்கின்ற ஒரு கொடுங்கோலனுடைய கையை பலப்படுத்தியதிலிருந்து இந்த கட்சி எந்த கூட்டத்திற்கும் இந்த நாலு வருஷமாக அவரை நாங்கள் அழைக்கவே இல்லை. இருந்துவிட்டு போகட்டும், இனிமேல் இவருக்கு இந்த கட்சியிலே எந்த ஒரு இடத்தையும் நாம் கொடுப்பதில்லை என்பதிலே நமது கட்சி ஒரு நாங்கள் கவனமாக இருந்தோம். எனவே அன்பு சகோதரர்களே, யாராவது இந்த சமூகம் சார்பாக யாராவது நீங்கள் அவர் சொல்லுகின்ற வேட்பாளருக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால் அந்த வாக்கள் அநியாயமான வாக்கள் என்று இந்த போட்டியிலே சஜித் பிரேமதாச அவர்கள்தான் முதலாவதாக இந்த முப்பத்தெட்டு பேரிலும் முதலாவது இடத்திலே அல்ஹம்துலில்லாஹ் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்களால் அவர் இருக்கிறார். அதே போல நான் கிழக்குக்கு அழைத்து சென்றோம், அங்கு மக்கள் வெள்ளம். மலையக பகுதியிலே திகாம்பரம், ராதாகிருஷ்ணன், மனோ கணேசன் எல்லோரும் அவரோடு சேர்ந்திருக்கிறார்கள். ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், நாங்கள் உட்பட எல்லா முஸ்லிம் தலைமைகளும் என்று அவரோடு இருக்கிறார்கள். இன்று முஸ்லிம் கட்சிகளுடைய வாக்குகளால் வந்த ஒரு சிலர் சென்று கொண்டு தங்களால் முழு வாக்கும் பெற்றுக் கொடுப்போம் என்று பேசுகிறார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த சமூகத்திடத்திலே அன்பாக நான் வேண்டிக் கொள்வது, அவர்கள் செய்த தவறை அங்கீகரித்து விடாதீர்கள். மையத்து நம்முடைய உம்மாவுடைய, நம்முடைய தாய் தந்தையுடைய, நமது பிள்ளைகளுடைய மையத்துக்கள் எரிக்கப்படுகின்ற பொழுது நம்மால் நிம்மதியாக தூங்க முடியுமா என்று நான் கேட்கின்றேன். அதை ஜீரணிக்க முடியுமா என்று கேட்கின்றேன். அவ்வாறான ஒரு கொடுமையை கோட்டாபே செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபேயுடைய பலத்தை, அதிகாரத்தை அதிகரிப்பதற்காக நமது வாக்களால் சென்ற இஷாக் ரஹ்மான் கை உயர்த்தினார் என்றால் அவரை நாம் மன்னிக்க முடியுமா என்று நான் கேட்கின்றேன் அன்பு சகோதரர்களே. எனவே அவ்வாறானவர்களுக்கு பின்னால் சென்று விடாதீர்கள். அவர் ரோட்டு போடத்தான் வேண்டும், பள்ளிக்கு பணம் தரத்தான் வேண்டும், மதரசாவுக்கு பணம் தரத்தான் வேண்டும், அவர் எல்லா நமது பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். அந்த ஒப்பந்தத்திலே தான் அவருக்கு நாங்கள் முதலாவது முறையும் பாராளுமன்ற ஆசனம் அவர் கேட்பதற்கு இடம் கொடுத்தோம். இரண்டாவது முறையும் நாங்கள் கொடுத்தோம். முதலாவது முறை நான் அமைச்சராக இருந்த பொழுது அதிகமான நிதியை அவரினூடாக இந்த பிரதேசங்களுக்கு வழங்கினேன். எனவே அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, வந்திருக்கின்ற ஒவ்வொருவர்த்தையும் வேண்டிக் கொள்வது, வீடு வீடாக செல்லுங்கள். வீடு வீடாக சென்று சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக உழைக்குமாறு எமது சமூகம், தமிழ் சமூகம், இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தை முன்னெடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் நமது கட்சியுடைய உயர்பீட உறுப்பினராக கட்சியுடைய இந்த மாவட்ட தலைவராக ஏ ஆர் எம் தாரிக் அவர்களை நமது கட்சி அடையாளப்படுத்தி இருக்கிறது. அவர் ஒரு நேர்மையானவர், அரசியல் வாதிகளுக்கு உதவி செய்தவர், நேரடியாக அரசியல் செய்யாதவர். நான் அவரை அழைப்பு விடுத்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தலிலே சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது, பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது எமது கட்சி சார்பாக, சமூகம் சார்பாக தாரிக் அவர்களை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி உங்களுடைய ஒத்துழைப்போடு சஜித் பிரேமதாசாவுடைய அதே போல இருக்கின்ற இந்த வேட்பாளர்கள், முன்னாள் வேட்பாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்றைய பாராளுமன்ற உறுப்பினர் எல்லோருடைய ஒத்துழைப்போடும் இன்ஷா அல்லாஹ் அதிகபட்ச பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாவட்டத்திலே வருவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டி இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வசலாம்.